நமதே வெற்றியாளர்களுக்கு வணக்கம். முதுகலை தமிழாசிரியர் பாடத்திட்டத்தில் இப்போ முதல் அலகு 1 இடம்பெற்று இருக்கக்கூடிய பண்பாட்டு பரவல், அதை குறித்து தமிழக தோற்றமும் பரவலும் அப்படிங்கிற க. கோவிந்தன் ஐயா அவர்களுடைய புத்தகத்திலிருந்து வெளிநாட்டில் தமிழக பண்பாட்டு பரவல் அப்படிங்கிற தலைப்பில் இருக்கக்கூடிய செய்தியை தான் நம்ம பார்த்துட்ருக்குறோம். ஏற்கனவே ஒரு காணொலி நம்முடைய சேனலில் இருக்குது, பாருங்கள். இது அதை தொடர்ந்து வரக்கூடிய பகுதி. கடலுள் அமிழ்ந்து போன பழைய பெருநில பரப்பிலிருந்து இலங்கை துண்டிக்கப்பட்டு விட்டது. அப்படி இருந்தாலுமே இலங்கைக்கும் தென்னிந்தியாவிற்கும் நெருங்கிய தொடர்பு என்ன செய்து கொண்டு தான் இருக்குது, இருந்து கொண்டே தான் இருக்குது. அதனால் ராகதர் ஆட்சி இலங்கையிலிருந்து தட்சிணம் முழுமையும் மற்றும் தென்னிந்தியா முழுமையும் அதற்கு மேலும் கொள்ளைக்காரர்களாகிய ராக்கதர்களிடமிருந்து அமைதி விரும்பும் நாட்டு மக்களை காத்தற் பொருட்டும் தன் இளம் வயது மகன் ராமனை அனுப்புமாறு தசரதன் விஸ்வாமித்திரர் வேண்டுமளவு, விஸ்வாமித்திரர் கேட்குற மாதிரி தசரதன் நாடாகிய அயோத்தி வரையும் பரவி இருந்தது. இலங்கை மீது ராமர் எடுத்த படையெடுப்பு, அதன் பின் விளைவுகள், இது எல்லாமே ராமாயணம் மூலமாக நம்ம அறிந்த ஒரு செய்தி தான். அந்த பழங்குடியினர்களுடைய அழியா உயிர் வாழ்க்கை வந்து கிமு 300இல் கங்கைக்கரை பேரரசன் சீயபகுவின் மகன் விஜயன் இலங்கையில் அடியிடும் வரையும் இருந்தது. இந்த விஜயன் இவங்களை பற்றின செய்தி வந்து நமக்கு எதில் வந்திருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா, சிலப்பதிகாரத்தில் இந்த கல் எடுத்து வந்து கண்ணகியின் சிலை அமைப்பதற்கு இவங்களை அடிமைப்படுத்தின ஒரு வரலாறாக இடம்பெற்று இருக்கும். அதுக்கப்புறம் இவர்கள் உலக அரங்கிலிருந்து மறைந்து விட்ட ராக்கதர்கள் ஆவார். இலங்கையில் உள்ள வெட்டவர்கள் பெரும்பாலும் பண்டைய ராக்கதர்களின் வழி வராதல் கூடும். அவங்க அவங்களுடைய வழியில் வந்த ராக்கதர்கள் வழியில் வந்தவர்கள் கிடையாது இந்த வெட்டர்கள் அப்படிங்கிறவர்கள். புத்த மதம் வந்து தென்னிந்தியாவுக்கு இலங்கையிலிருந்து கிறிஸ்தவ ஆண்டு தொடக்கத்தில் வந்ததாக நம்பப்படுகிறது. இந்த காலம் முதல் வந்து நட்புறவு அதிகமாகவே என்ன செய்து இருக்கிறது. இதில் சோழ அரசன் கரிகாலன் தன் பாசன பணிக்காக இலங்கையிலிருந்து நூற்றுக்கணக்கான பணியாளர்களை கொண்டு வந்து பணியில் அமர்த்தினான் அப்படிங்கிற செய்தி இங்கே ஒரு குறிப்பாக இடம்பெற்றிருக்கிறது. அடுத்து இலங்கை அரசன் கயவாகு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கும், இங்கே கஜபாகு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கிபி 2ஆம் நூற்றாண்டில் தான் செங்குட்டுவன் சேரர் தலைநகரில் பத்தினி கடவுளுக்கு எடுத்த விழாவிற்கு வந்திருந்தான் என நம்ம சிலப்பதிகார செய்தியில் இடம்பெறுகிறது. அடுத்து 6ஆம் நூற்றாண்டு வரை அமைதியான நட்புறவு இருந்திருக்கு. இக்காலம் முதல் 8ஆம் நூற்றாண்டின் கடைசி வரை பல்லவர்கள் வந்து இலங்கை மீது பலமுறை படையெடுத்து வெற்றி கண்டிருக்கிறார்கள். யாரு? பல்லவர்கள். அடுத்து பாண்டியர்களால் தொடரப்பட்டு இலங்கை அரசன் முதலாம் சேனன் காலத்தில் இலங்கை தலைநகர் கைப்பற்றப்பட்டது. திரும்ப பல்லவர்களுக்கு அப்புறமா பாண்டியர்களும் இதே போர் முறையை கைக்கொள்கிறாங்க. இதனால் இலங்கை அரசன் முதலாம் சேனன் அவருடைய காலத்தில் இலங்கை தலைநகர் முழுவதுமாக கைப்பற்றப்படுகிறது. ஆனால் இரண்டாம் சேனன் வந்து தன் பங்காக பாண்டியர் தலைநகர் மதுரையை என்ன செய்யறான், அழிக்கிறான். அப்போ பாண்டியர் தலைநகர் மதுரையை அழித்த இலங்கை அரசன் கேட்டால் இரண்டாம் சேனன். முதலாம் சேனன் காலத்தில் இலங்கை தலைநகர் வந்து கைப்பற்றப்படுது. இரண்டாம் சேனன் வந்து பாண்டிய நகருக்கு வந்து மதுரையையே என்ன செய்யறான், அழிக்கிறான். அடுத்து பராந்தக சோழன் மதுரையை வெற்றி கொண்ட போது ராஜசிம்ம பாண்டியன் வந்து இலங்கையில் அடைக்கலம் புகுகிறார். அப்போ யாருடைய ஆட்சியில் யார் இலங்கைக்கு போனா அப்படிங்கிற செய்தி வரும் பாருங்கள். பராந்தக சோழன் இவருடைய மதுரையை வெற்றி கொண்ட போது ராஜசிம்ம பாண்டியன் வந்து இலங்கையில் அடைக்கலம் புகுறாரு. இலங்கை மீதான சோழர் படையெடுப்பு இதில் ஒன்று இருக்குது, ஆனால் வெற்றி இல்லை. முதலாம் ராஜராஜன் வட இலங்கையை வெற்றி கொள்ளும் வகையில் அது விட்டு வைக்கப்பட்டது. முதலாம் ராஜேந்திரன் சோழ அரசை இலங்கை தீவில் நல்ல வலுவாக நிறுவினான். அப்போது சோழர்களினுடைய அரசை இலங்கையில் வலுவாக நிறுவியவன் யார் அப்படின்னா முதலாம் ராஜேந்திரன். முதலாம் குலோத்துங்கன் சோழர் ஆட்சியில் பொறுப்பேற்றுக் கொள்ளும் முன் சோழ நாட்டில் இருந்த அரசியல் குழப்பத்தை கருத்தில் கொண்டு இலங்கை அரசன் விஜயபாகு கிபி 1070 தன்னை தனி அரசனாக ஆக்கி கொண்டான். இலங்கையில் தென்னிந்திய அரசர்களின் செல்வாக்கு எத்தகையதாக இருந்தாலும் பண்பாட்டு செல்வாக்கு மட்டும் என்ன செய்யாது, என்றைக்குமே அழிவுறாது. தன்னுடைய கலை, கட்டடக்கலை, இலக்கியங்களை கற்றுக்கொள்ள காலமெல்லாம் தென்னிந்தியாவின் காலடியில் அமர்ந்திருந்தது இலங்கை. முக்கியமான பாயிண்ட் பார்த்துக்கோங்க. இந்த தன்னுடைய கலை, கட்டிடக்கலை மற்றும் இலக்கியங்களை கற்றுக்கொள்ள காலமெல்லாம் தென்னிந்தியாவின் காலடியில் என்ன செய்து அமர்ந்திருந்தது எந்த நாடுனா இலங்கை. எதை கற்றுக்கொள்ள? கலை, கட்டடக்கலை, இலக்கியங்கள். இலங்கை முழுவதும் பரவலாக கிடைக்கும் பத்தினி தேவி வழிபாடு மற்றும் கடவுள் திருமேனிகள் ஆங்கு இடம்பெற்றுவிட்ட தென்னிந்தியாவின் செல்வாக்கை நமக்கு தெளிவாக காட்டுகிறது. இந்த பத்தினி தெய்வம் அப்படின்னு குறிப்பிடப்படுறது யாருன்னா நம்ம கண்ணகி. சைவ சமயமும் சைவ நாயன்மார்களும் அங்கு நிலைத்த இடம் பெற்றுவிட்டனர். அடுத்து மாணிக்க வாசகர் காலத்தில், அதாவது கிபி 9ஆம் நூற்றாண்டில் இலங்கையை ஆண்டு கொண்டிருந்த புத்த மத அரசன் ஒருவன் சிதம்பரத்திற்கு வந்து சைவனாக மாறிவிட்டான். புத்த மத அரசன் ஒருவன் சிதம்பரத்துக்கு வந்து சைவனாக மாறிவிட்டான். எப்போ அப்படின்னா மாணிக்க வாசகருடைய காலத்தில். அதுக்கப்புறம் இது வந்து ஒரு மரபொழி செய்தியாக இருக்கிறது. இந்த நிகழ்ச்சி வட இலங்கை தமிழரசின் தோற்றம், வளர்ச்சிகள் தொடக்க நிலையாக இதை என்ன செய்யலாம், நம்ம எடுத்துக்கலாம். இலங்கைக்கு சென்றிருந்த அரேபிய யாத்ரிகர் இபான் பதுதா இலங்கையை ஆண்டிருந்த தமிழ் அரசன் பர்ஷிய மொழியில் சிறந்த அறிவு வாய்க்க பெற்றிருந்தான் என புகழாரம் சூட்டியுள்ளார். யார்? இபான் பதுதா. எந்த நாட்டை சார்ந்த யாத்ரிகர்னா அரேபிய நாட்டை சார்ந்த யாத்ரிகர். அவர் இங்கே இலங்கைக்கு போயிருக்கும்போது அங்கே ஆட்சி செய்து கொண்டிருந்த இந்த தமிழ் மன்னர் என்ன செய்கிறாரு?
அவர் புகழாரம் சூட்டியிருக்கிறார். அதுக்கப்புறம் பிற்காலத்தே இலங்கை விஜயநகர பேரரசு ஒரு அங்கமாக மாறிட்டு, இலங்கை வந்து விஜயநகர பேரரசுடைய ஒரு அங்கமாகவே மாறிவிட்டது. அடுத்து தமிழ் நிலமாகவே இருந்து வந்தது இலங்கை வந்து. இந்த காலத்தில் யாழ்ப்பாணமும் இலங்கையின் வடபகுதி அனைத்திலும் சில குடியேறியவர்கள் தவிர்த்து முழுமையாக தமிழர்களையே கொண்டுள்ளதாக இருக்கிறது. ஆசியாவின் தென்மேற்கில் டைகிரிஸ், யூப்ரட்டிஸ் ஆறுகளின் இடைப்பட்ட நாடாகிய அந்த மெசபடோமியா அப்படின்னு வழங்கப்பெறும் எலம் என்ற சொல் பெரும்பாலும் அங்கு குடி வந்தவர்களும் அந்நகரின் வளர்ச்சிக்கும் பொறுப்பானவர்களுக்கும் இளைஞர்கள் கொடுத்ததாக தெரிகிறது. எங்கே இந்த மெசபடோமியாவில் வழங்கப்பெறக்கூடிய எலம் அப்படிங்கிற சொல், அப்போது இலங்கை பகுதியை சார்ந்தவர்கள் வழங்கிய சொல் இந்த எலம் அப்படிங்கிறது. எங்கே உள்ளவங்களுக்குன்னா மெசபடோமியாவில் வழங்கப்படக்கூடிய இந்த சொல். அதுக்கப்புறம் காரணம், இலக்கியங்களிலும் கல்வெட்டுகளிலும் இலங்கை ஈழம் என அறியப்படவில்லை. ஈழத்து மக்கள் பண்பாட்டு நிலையில் ஆசிரிய ஆப்பிரிக்க பண்பாடாம் செமிட்டிக் பண்பாட்டினர் கிடையாது, மாறாக பாபிலோனியாவை சார்ந்த சுமேரிய பண்பாட்டை சார்ந்தவர்கள். பாருங்க, ஆப்பிரிக்க பண்பாடாம் செமிட்டிக் பண்பாளர் கிடையாது. யாருன்னா இலங்கை சேர்ந்த அந்த பண்பாட்டு ஈழத்து மக்கள் வந்து எதை சார்ந்தவர்கள்னா பாபிலோனியாவை சார்ந்த சுமேரிய பண்பாட்டை சார்ந்தவர்கள். அதுக்கப்புறம் அதே வழியில் சிற்றாசியா நாட்டின் தெற்கே உள்ள நனி மிக பழைய நாடாம் லிஷியா. இந்த லிசியா அப்படியே அடுத்துள்ள கரியா என்ற இடப்பெயரும் கேரள நாட்டவர்கள் அங்கு குடியேறிய பின் சேர என்ற சொல்லின் வடிவாம் அப்படின்னு மாறிட்டு வளைகுடாவை அடுத்து ஆப்பிரிக்காவினுடைய கிழக்கு பகுதியில் சோமாலியா நாட்டு வந்து சோமாலியா மொழிக்கும் தமிழ் மொழிக்கும் இடையிலான மொழி ஒருமைப்பாடு குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது. உலக பண்பாட்டோடு எடுக்கும்போது திராவிட பண்பாடு அளித்த மதிக்கத்தக்க பண்பு தான் திராவிட மொழி இனமாக இருக்கிறது. ஒரு சில மொழிகள் தவிர்த்து சொல்லோடு சொல் இடையில் எத்தகைய இடையீடுமின்றி இணையும் இயல்புடைய மொழி குடும்பங்கள் தங்களுடைய தாய்மொழிக்கு பழந்தமிழ் மொழியை நோக்கியுள்ளன. இந்த திராவிட மொழியினுடைய தொண்டு பேச்சு வழக்காற்று இருந்த மக்களுக்கு பேச்சு கற்றுக் கொடுத்ததாக இதை வந்து என்ன செய்யலாம், ஏற்றுக்கலாம். இப்போ தொல் பழங்காலத்தில் பார்த்தோன்னா உலகின் பல்வேறு பகுதிகளில் நிலவிய பண்பாடுகள் பற்றிய ஒரு ஒப்பீட்டு ஆய்வு என்ன செய்து இருக்குது. இது தென்னிந்தியாவில் உள்ள அமைப்புகளுக்கும் நாகரிகம் பெற்றிருந்த அன்றைய உலகின் பல பகுதிகளுக்கும் இடையில இன உறவு ஒருமைப்பாடுகள் தொடர்ந்து இருந்ததாக என்ன செய்து உணர்த்துகிறது. அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா 1931ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா மக்கள் தொகை கணக்கெடுப்போட 25 லட்சம் இந்தியர்கள் வெளிநாடுகளில் அதிக எண்ணிக்கையில், அதுவும் இலங்கை, மலேயா, மாருதியஸ், தென்னாப்பிரிக்கா நாடுகளில் வாழ்கின்றனர் அப்படிங்கிறது தெரியுது. அதே மாதிரி இந்த சென்னை வாசிகள் எல்லாம் அங்கே இருந்த அவர்களை பற்றிய வந்த அந்த அறிக்கையை இவ்வாறு கூறுகிறது. குடும்பம் தாயகத்திற்கு திரும்புதல் அவர்களிடையே பொதுவான இயல்பாக இருக்குது. தங்கள் வீட்டோடும் மூதாதையர் வழிவந்த தங்கள் நில உடைமைகளோடும் நீண்ட தொடர்பு கொண்டவர்களாக இருக்கிறாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் சமய வழிபாடு போலும் தனக்கே உரிய அனைத்தையும் சென்ற நாடுகளில் சிறிதும் மாறுதலுக்கு உள்ளாகாமல் தொடர்ந்திருக்கும் வகையில் அவர்கள் கொண்டிருந்தார்கள். இந்த மாதிரி ஜாதி வேறுபாடு அதுவும் ஐயத்திற்கு ஏற்பட இடமில்லாமல் தளர்ந்தே உள்ளது என்றாலும் ஜாதி ஒருமைப்பாட்டின் பங்கு எதிர்பார்த்த அளவுக்கு என்ன செய்யல, சிறிதளவே இருக்கிறது, இல்லாமல் சிறிதளவே ஆகும். இப்போ சென்னை வாசி தம் தாயகத்தை சார்ந்திருந்த ஜாதி தொடர்பை எப்போதுமே விட்டு கொடுக்கறதில்ல. எப்போ வந்தாலும் அந்த பழைய இயல்பான வாழ்க்கைக்கே என்ன செய்கிறாங்க, மாறுறாங்க. அப்போ ஜாதி அப்படிங்கிறது விட்டு கொடுக்க முடியாத ஒன்றாக இருக்கிறது. அது மாதிரி வணிகர்கள் வந்து இந்தியாவில் பெரும்பாலும் இந்த தொழில்கள் புரிந்தவர்கள் சென்னையில் குடிவாழ சென்றவர்கள். தங்களோடு தங்களுக்கே உரிய உலகை உடன் கொண்டு சென்று அங்கு தங்களை சூழ அமைத்து கொண்டவர்கள். அடுத்து பார்த்தோன்னா தென்னிந்தியாவில் உரிய தனிச்சிறப்புகளை சிந்துவெளி, சுமேரிய, எகிப்து மற்றும் கிரீட் ஆகிய நாடுகளில் உள்ள கைவண்ண பொருட்களிலும் கலைகளிலும் சமய சமுதாய பழக்க வழக்கங்களிலும் நம்ம பார்க்கலாம். ஏனைய தொல் பழங்கால நாடுகள் பற்றி சொல்ல தேவையில்லை. இன்று இரவு, அதாவது இது வந்து சொற்பொழிவு அப்படிங்கிறதுனால அவர் இன்று இரவு அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தி நிறைய செய்திகளை சொல்கிறேன் அப்படின்னு கொண்டு வந்திருக்கிறாரு. தென்னிந்தியாவில் பழங்காலத்தை தெரிந்திருந்த தொழில்களில் முதல் இடத்தை பெற்றது எதுனா மீன்பிடி தொழில். இந்த மீன்பிடி தொழிலுக்கு சிறப்பாக வாய்ந்தது எது அப்படின்னு பார்த்தோன்னா கட்டுமரங்கள் தான். இப்போ கனத்த நீண்ட மரத்துண்டங்கள் 2 அல்லது 3 தென்னங்கயிர்களால் பிணைக்கப்பட்டு பிளந்த மூங்கில் களிகள் துடுப்புகளாக பயன்படுத்தப்படுகிறது. அப்போது இங்கே உருவாக்கப்பட்ட இதுக்கு எந்த களிகள் வந்து இதற்குனா பிளந்த மூங்கில் துளிகள், இதுதான் களிகள் தான் துடுப்புகளாக பயன்படுத்தப்படுகிறது. கட்டுமர படகும் வல்லம் எனப்படும் சிறு படகும், வல்லம் பார்த்துக்கோங்க, வளர்ந்து வந்த வணிக ஆர்வத்தால் படகு கட்டும் தொழில் பெருமளவில் மேற்கொள்ளப்படுகிறது. அடுத்து படகின் மாதிரிகளும் பல பல இருந்தது, இடத்திற்கு இடம் வேறுபட்டது. இப்போ மலபார் நாட்டு ஈர்க்கும் சிறு படகுகள், அடுத்து பாம்பு வகை படகுகளும் கோடிக்கரை கள்ள தோணிகளும் இவை போலும் பிறவும் என செய்து இருக்கிறது. அப்போ படகோட வகைகளை பாருங்கள். இதில் நமக்கு கொடுத்துருக்க ஒரு சில ஒன்று மலபார் நாட்டு ஈர்க்கும் சிறு படகுகள், அதுக்கப்புறம் பாம்பு போன்ற படகு, கோடிக்கரை கள்ளத்தோணி, இதெல்லாம் பண்டைய கட்டுமரங்களில் இன்னை வரைக்கும் அழியாது இருப்பவையாக இருக்கிறது. இந்த சிலப்பதிகாரத்தில் வடிவமைப்புகளிலும் அளவிலும் வேறுபட்ட எண்ணற்ற படகுகள் குறிப்பிடப்படுகிறது.
அவற்றில் சிறப்பாக குறிப்பிடப்படும் வடிவம்னு பார்த்தோன்னா திரைமுக முகப்படகு, அப்புறம் யானை முகப்படகு, சிங்க முகப்படகுகளாம். இதுதான் இதில் வந்து 13ஆம் காதையில் பரிமுக அம்பியும் கரிமுக அம்பியும் அரிமுக அம்பியும் அப்படிங்கிற வார்த்தை அங்கே இடம்பெறுது. எதுலனா சிலப்பதிகாரத்தில். அப்போ படகுகளின் வகையை குறிக்கக்கூடிய காப்பியம் எது அப்படின்னா சிலப்பதிகாரம். அடுத்து அவற்றுள் கள்ள தோணி வகைகள் தனிச்சிறப்பு வாய்ந்தவை. இது வந்து இரு முனைகளின் இரு பக்கங்களிலும் நல்லென நல்கும் குறியாக கருதப்படும் ஊ என்ற குறி மற்றும் குதிரைகளோடு கண்கள் செதுக்கப்பட்டிருக்கும். பாருங்க, கள்ள தோணியில் எப்படி இருக்கும், அதனுடைய அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு பாருங்க. இரு முனைகள்லையும் இரு பக்கங்களையும் நல்லதென குறியாக குறிக்கப்படும் கருதப்படும் ஊ என்ற குறி, அதோட குதிரைகளோடு கண்கள் செதுக்கப்பட்டிருக்கும். இது தீமைகள் விலக்குவதற்காக அப்படின்னு கூறப்படுது. பண்டைய எகிப்தியர்களும் கிரேக்கர்களும் ரோமானியர்களும் இதை வியப்பூட்டும் நிலையில பின்பற்றாங்க. அவற்றின் அழியா நினைவு சின்னங்களை சீனாவிலும் இந்தோ சீனாவிலும் இன்றைக்கும் நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி அதோட அடிப்பாகம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா தட்டையாக இருக்கும். அது தட்டையாக உடையவும் சிறுகடல் ஓடும் நாவாயும் ஆகும். அடிப்பாகம் தட்டையாக உடையதாக இருக்கும், சிறு கடல் ஓடும் நாவாயும் ஆகும். காவிரி மற்றும் பெரிய ஆறுகளில் பக்கத்தில் உள்ள கூடை முடைய பயன்படும் விரிசல்களால் பின்னப்பட்டு தோல் மூடிய பரிசில், அடுத்து டைகரஸ் மற்றும் யூப்ரடஸ் அந்த ஆறுகளை கடக்க பயன்பட்டது இதுவும் ஒன்றா என்ன செய்கிறது இருக்கிறது, தோல் மூடிய பரிசில். அடுத்து தொல் பழங்கால பாசன முறைக்கு மூலமாக இது விளங்குறதுனால பாசன முறைக்கு மூலமாக விளங்கும் நிலையில் தென்னிந்தியா மீண்டும் ஒரு புகழுக்குரியதாக வருகிறது. தென்னிந்தியாவில் அரிசி நாகரிகம் தென் சீனா மற்றும் இந்தோனேசியா நாகரிகத்தோடு ஒப்பிடக்கூடியதாக இருக்கிறது. அதுக்கப்புறம் கோதுமை நாகரிகம் மைய இடம். அந்நாகரிகம் எங்கிருந்து மெசபடோமியாவுக்கும் நைல் பள்ளத்தாக்கிற்கும் சென்று பரவியதோ அந்த இடம் சிந்துவெளி பள்ளத்தாக்காக கருதப்படுகிறது. கோதுமை நாகரிகம் எங்கே இருந்து மெசபடோமியாவுக்கும் நைல் நதிக்கும் சென்று பரவியதோ அந்த இடத்த சிந்துவெளி பள்ளத்தாக்குன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒன்று கொடுத்து ஒன்று வாங்கும் முறையால் பிற்காலத்தில் இந்தியா பெற்ற மக்காச்சோளம் ஒருவேளை மத்திய அமெரிக்காவை சேர்ந்ததாக இருக்கலாம். பொருளை கொடுத்து பொருளை பண்டமாற்று முறையில் வாங்கியதில் இந்த மக்காச்சோளம் எங்கு உள்ளதாக கூறப்படுகிறதுனா மத்திய அமெரிக்காவை சார்ந்ததாக கூறப்படுகிறது. தொல் பழங்கால உலகம் முழுவதுமே நாகரிகத்தின் முதல் வித்து தூவப்பட்ட ஆற்றுப்படுகை அனைத்திலும் தானே வளர்ந்து பாசன வழி பயிர் முறை இருந்திருப்பது இயலக்கூடியது. அது வந்து எந்த ஒரு நாட்டத்து, ஏன்னா ஏற்கனவே அவங்க வந்து தொழில் செய்ய ஆரம்பிச்சப்பறம் அந்த ஆற்றுப்படுகைகள் பகுதிகளில் தான் தொழில் செய்ய ஆரம்பித்தாங்க. அதனால் அங்கே வந்து இந்த பயிர் முறை இருந்திருப்பது வந்து நிச்சயமாக இருக்கக்கூடிய ஒன்றாகவே இருக்கிறது.
அதுக்கப்புறம் எந்த ஒரு நாட்டிற்கும் ஏகபோக உரிமை இருக்கிறது. ஆனால் தென்னிந்தியா உழவு தொழிலுக்கு கற்காலத்திலிருந்தே தெரிந்திருக்கிறது அப்படிங்கிறது நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய சான்றுகளில் முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. இந்த உழவு தொழில் கருவிகளால் அது கிடையாது நமக்கு தெளிவாக தெரிகிறது. தொல்பொருள் ஆய்வாளர்களின் மண்வாரிக்கு நன்றி செலுத்துவோமா? உழுதொழில் பயிற்சியை உணர்த்த சிக்கிமுக்கி கல்லால் ஆன உழு கலப்பையின் கொழுமுனை, சிக்கிமுக்கி கல்லால் ஆன சுட்ட ஆப்பம் வைக்கும் அடுக்கு ஆகியவை போதும். பாருங்க, இது ரெண்டுமே சிக்கிமுக்கி கல்லால் நம்ம நெருப்பை உருவாக்க முடியும் அப்படிங்கிறத படிச்சிருப்போம் வரலாறுல. ஆனால் அந்த சிக்கிமுக்கி கல்லால் தான் என்ன செஞ்சுருக்காங்க, உழவு தொழிலுக்கு பயன்படுத்தக்கூடிய உழு கலப்பை, அதனுடைய கொழு முனை, இதெல்லாம் என்ன செஞ்சுருக்காங்க, கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி பார்த்தோன்னா சிக்கிமுக்கியில் ஆப்ப அடுக்குகள் பண்டை சுமேரிய மற்றும் எகிப்திய நகரங்களில் பெரும்பாலும் இது காணப்படுகிறது. சிந்துவெளி பள்ளத்தாக்கில் இதுவும் காணப்படுகிறது. எகிப்திய நாகரிகத்தில் சுமேரியா மற்றும் எகிப்திய பகுதிகளிலையும் இந்த ஆப்ப அடுக்கு காணப்படுகிறது. சிந்துவெளி பள்ளத்தாக்குலையும் இது காணப்படுகிறது. சிந்துவெளி பள்ளத்தாக்கில் அத்தகைய ஆப்பு அடுக்கு காணப்படவில்லை. அந்நிலை பெரும்பாலும் செப்பு கருவிகள் கிடைத்தமையே ஆம். அந்த மாதிரி ஆப்பு அடுக்குகள் வந்து என்ன செய்யலை இல்லை, ஆனால் செப்பு கருவி போல் என்ன செய்கிறது இருக்கிறது. அந்த பண்பாடு நனிமிக வளர்ச்சி பெற்ற பித்தளை அல்லது செம்பு கலந்த கற்காலமாக இருக்கலாம். அதே மாதிரி இதில் வந்து செம்புல இருக்குது சிந்துவெளி பள்ளத்தாக்கில். உலோக பண்பாடு பற்றி சில இயல்புகள் குறித்த ஆய்வை மேற்கொள்ளும் நிலையில் முறையான வேதியியல் ஆய்வின் அடிப்படையில் சிந்துவெளியில் பயன்பட்ட பொன் மைசூர் மாநிலம் கோலார் தங்க சுரங்கத்திலிருந்து பெற்ற நனி மிக சிறந்ததாக இருக்கிறது. அடுத்து மொஹஞ்சாதாரோ மற்றும் ஹரப்பாவில் கண்டெடுக்கப்பட்ட விலையுயர்ந்த அமேசான் வகை கற்கள் நீலகிரிக்கே உரிய தனிச்சிறப்பு வாய்ந்த கற்களாகும். பாருங்கள், எங்கே கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா மொஹஞ்சாதாரோ, ஹரப்பா இந்த இடங்களில் கண்டுபிடிக்கப்பட்ட எந்த கற்கள் விலையுயர்ந்த அமேசான் வகை கற்கள். அமேசான்னா காடு அப்படின்னு தான் நம்ம நினச்சிட்டு இருக்கோம். இங்கே பாருங்கள், அமேசான் வகை கற்கள் வந்து எதற்கு உரியதா, நீலகிரிக்கே உரியதாக இருக்கிறது. அடுத்து மொஹஞ்சாதாரோவில் கண்டுபிடிக்கப்பட்ட மைசூர் மாநிலத்திலிருந்து வந்திருக்க வேண்டிய அழகிய பச்சை கல்லால் செய்யப்பட்ட நீர்க்குடி குவளைகளும் இதில் என்ன செய்து கிடைக்கிறது. பச்சை கற்களால் செய்யப்பட்ட நீர்க்குடி குவளை, தண்ணீர் குடிக்கக்கூடிய அந்த பாத்திரம். அதில் சிந்துவெளி நாகரிகம் நேரடியாக என்ன செஞ்சது, இதில் தொடர்பு கொண்டிருந்தது அப்படிங்கிறத இதன் மூலம் நம்ம அறிஞ்சிக்கலாம். அடுத்து விட்ட ஊழி பெருவெள்ளம் விட்ட வண்டல் வடிவத்தில் கண்டடிக்கப்பட்ட நீலகிரியைச் சேர்ந்த அமேசான் வகை கற்களாலான குமிழி கண்டடிக்கப்பட்ட நாடு சுமேரிய நாட்டு உர் எனும் ஊரின் நிலையும் அத்தகையதே ஆகும். அங்கேயும் இந்த மாதிரி என்ன செய்யுது, இந்த மாதிரியான பொருள்கள் கண்டுபிடிக்கப்படுது. எந்த மாதிரி அமேசான் வகை கற்களால் செய்யப்பட்ட குமிழி எங்கன்னா சுமேரிய நாட்டில் உர் அப்படிங்கிற இடத்துல கண்டுபிடிக்கப்படுகிறது. அதுக்கப்புறம் மன்னர் ஆட்சிக்கு எகிப்து பச்சை கல்லை பயன்படுத்தியதும் குறிப்பிடத்தக்கதாக என்ன செய்து இருக்கிறது. அடுத்து ராய்கிர் என வழங்கப்படும் ஹைதராபாத்திலும், அப்போ ஹைதராபாத் எவ்வாறு வழங்கப்படுகிறது அப்படின்னா ராய்கிர்.
சுமேரிய நாட்டு உர் என்னும் இடத்தில் கண்டெடுக்கப்பட்ட நீலக்கல்லாலான நீண்ட உருளை வடிவிலான குமிழிகளுக்கிடையே வகையால் மட்டுமன்று வேலைப்பாட்டு நிலையாலும் ஒரு ஒருமைப்பாடு என்ன செய்கிறது இருக்கிறது. அதே மாதிரி அந்த இடத்துல கண்டுபிடிக்கப்பட்ட குவாட்ஸ்டைட்டே என்ற ஒரு வகை கல்லால், கற்களுடைய பெயரே பாருங்க, குவாட்ஸ்டைட்டே அப்படிங்கிற இது கல்லால் முக்கோண வடிவில் செய்யப்பட்ட மணி மாலைகளும் தொல் பழங்கால எகிப்திய நாகரிகத்திற்கு நிகரானதாக இருக்கிறது. அடுத்து கிமு 1600ஆம் ஆண்டு நாற்சதுர உருளை வடிவிலான கிரிட்டன் மாதிரி மணிமாலையும் குவாட்ஸ்டேட் அப்படிங்கிற ஒரு வகை கல்லாலான 6 பட்டையும் பீப்பாய் வடிவமும் உள்ள மணிமாலையும் உர் அப்படிங்கிற அந்த சுமேரிய பகுதியில் இருக்கக்கூடிய உர் அப்படிங்கிற இடத்துல கிமு 3500 சேர்ந்த புதக்குழிகளில் நமக்கு என்ன செய்து கிடைக்கிறது. அதுக்கப்புறம் கலை நுணுக்கம் வாய்ந்ததாக இப்பொருட்கள் ஆங்காங்கே கண்டுபிடிக்கப்படுகிறது. அடுத்து தென்னிந்தியாவிற்கும் கிரீட்டுக்கும் பாபிலோனியாவிற்கும் இடையில் தொல் பாலங்க கலங்க தொட்டே என்ன செய்து இடைவிடாத போக்குவரத்து இருந்துக்கிட்டு இருக்கு. இதை மலையா தீபகற்பத்தின் கூட்டாட்சியை சேர்ந்த குலா மற்றும் செலிங்சிங் அப்படிங்கிற பகுதிகளில் காணப்பட்ட உலோகத்தால் செதுக்கி செய்யப்பட்ட மங்கிய சிவப்பு நிற நேர்த்தியான மணிக்கல்லால் ஆன மாலை வகைகளும் கிபி 9ஆம் நூற்றாண்டு 10ஆம் நூற்றாண்டில் வணிகத்தின் விளைவாக அழுத்தமான இந்திய செல்வாக்கு இருந்ததை நமக்கு புலப்படுத்துகிறது. இந்த கற்களுடைய பெயர்கள் தான் கொஞ்சம் நம்ம என்ன செஞ்சுக்கணும், இடத்தோட பெயர், கற்களுடைய பெயர், அங்கே என்ன கிடைச்சிது அப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவாக பார்த்துக்கணும். ஆதிச்சநல்லூர் புதைக்குழியில் கண்டுபிடிக்கப்பட்ட மெல்லிய நீண்ட உருண்டை வடிவான பொன் தகடுகளால் செய்யப்பட்ட பொன்முடி மாலை நீண்டிருப்பது, அதுக்கப்புறம் இறந்தவர்களை தலைகளை சுற்றி அவற்றை கட்டும் வழக்கம் இருந்ததையும் உணர்த்துகிறது. இப்போ மதுரை மாவட்டத்தில் சில இனத்தாரிடையே பட்டயம் கட்டுவது என்ற முறையில் இந்த வழக்கம் இன்றைக்குமே இருந்துக்கிட்டு தான் இருக்குது. முழுக்க முழுக்க அதே வடிவிலான பொன் முடிமாலை கிரேக்க நாட்டில் கிமு 1100 அப்போ சிறந்து விளங்கிய மைசினே நகரத்தில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கப்புறம் எகிப்து நாட்டு கல்லறைகளில் கண்டுபிடிக்கப்பட்ட அந்நாட்டு 17வது அரச இனத்து பொன் கழுத்தணி மற்றும் அரைஞான்களையும் மேற்கூறிய அணிவகையோடு என்ன செய்யலாம், சேர்த்துக்கலாம். இது எகிப்திய கல்லறைகளில் கண்டுபிடிக்கப்பட்டது. அப்புறம் இவை வெளிநாட்டு அணிகளாக கருதப்பட்டது. அதுக்கப்புறம் யாழ் வில்லுக்கான இந்திய மூலத்திற்கு இந்திய உரிமை மேற்கொள்ளப்பட்டது. நம்முடைய தென்னிந்திய பகுதிகளில் இளம் மகளிர்கள், ஏன் சில வயது முதிர்ந்த மகளிர்களும் இன்றும் அணிந்து கொள்ளும் கால் சிலம்பும் அணியப்பட்டன.
மொஹஞ்சதாரோவில் கண்டெடுக்கப்பட்ட களிமண்ணால் ஆன சிறு உருவச் சிலை மற்றும் சிறு வெண்கலச் சிலைகளிலிருந்து சிந்து சமவெளி பகுதிகளும் சிலம்பு அணியப்பட்டதை நம்ம என்ன செய்யலாம், அறிஞ்சிக்கலாம். அப்புறம் கிரீட் நாட்டில் பழம் நகராகிய இக்னோசோஸ் அப்படிங்கிற நகரில் சுவர் மற்றும் மேல் மண்டப ஓவியத்தில் மேலே கூறிய மாதிரியான காற்சிலம்புகள் காணப்படுகிறது. எங்கே கிரீட் நாட்டில் நிக்னோசோஸ் அப்படிங்கிற இடத்துல மேல் மாடத்தில் சுவரில் மற்றும் மேல் மண்டப ஓவியங்களில் இந்த மாதிரியான கால் சிலம்புகள் காணப்படுகிறது. மிக சிறந்த காப்பியமாகிய சிலப்பதிகாரம் ஒரு காற்சிலம்பை அடிப்படையாக கொண்டே எழுதப்பட்டது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க ஒன்று. அதுக்கப்புறம் இதனைத் தொடர்ந்து வரக்கூடிய பகுதியை நம்ம அடுத்த காணொலியில் பார்க்கலாம். நன்றி.